அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுந்தர். இன்று பிப்ரவரி மாதம் முதல் தேதி. இன்றைக்கி நாம் ஒலெக்ட்ரா க்ரீன்டெக் இந்த நிறுவனத்தை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுப்போம். இந்திய அரசாங்கம் அடுத்த சில வருடங்களில் ஏறக்குறைய நாற்பதாயிரம் எலக்ட்ரிக் பஸ்ஸஸ்களை தங்களது ஸ்டேட் கார்ப்பரேஷன்ஸ் அல்லது சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கார்ப்பரேஷன்னா for example Tamil Nadu state transport corporation இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கிற ஸ்டேட் கார்ப்பரேஷனுக்காகவும் சென்ட்ரல் கவர்மெண்ட் பஸ்ஸஸ்க்காகவும் ஏறக்குறைய நாற்பதாயிரம் எலக்ட்ரிக் பஸ்ஸஸ்களை வாங்க இருக்கிறது. அடுத்த வருஷத்துலேருந்தே அது ஆரம்பிச்சிடும். இன்றைக்கி கூட லேட்டஸ்ட் நியூஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் ஏறக்குறைய நூற்றி எழுபது எலக்ட்ரிக் பஸ் ஆர்டர் பண்ண இருக்கிறதா நியூஸ் வந்திருக்கு ஹிந்துவில். இந்த எலக்ட்ரிக் பஸ் தயாரிப்பில் ஏறக்குறைய ஏழு வருஷமாக ஒலெக்ட்ரா க்ரீன்டெக் இருக்குது. அதனால் இவங்களுக்கு இதில் நல்ல அனுபவம் இருக்குது. Compare to other bus manufacturers in India, I think இவங்களுக்கு ஈக்குவலண்ட்டாக சரிசமமாக எலக்ட்ரிக் வெஹிக்கிளில் இப்பொழுது இருக்கிறது எனக்கு தெரிஞ்சு ஜேபிஎம் ஆட்டோ. இவங்க ரெண்டு பேர் தான் வந்து இப்போது நல்ல ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகிட்டு வராங்க இந்த இந்த ஃபீல்டில். ஒலெக்ட்ரா க்ரீன்டெக்கு புதுசாக ஹைதராபாத் பக்கத்தில் மிகப்பெரிய எலக்ட்ரிக் பஸ் தயாரிக்கும் தொழிற்சாலையே உருவாகிட்டு வருது. இந்த பிப்ரவரி மாதத்துலேருந்து ஸ்லோவாக ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்க போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. அடுத்த வருஷம், அதாவது April Q one F Y twenty ஃபைவ்லேருந்து ஃபுல் ஃப்ளெட்ஜாக ப்ரொடக்ஷன் அங்கே ஸ்டார்ட் ஆகும்னு சொல்கிறாங்க. ஸோ ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி ஐநூறு பஸ் அடுத்த வருஷம் டெலிவர் பண்ண இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த வருஷம் எட்நூறு பஸ்ஸஸ் டெலிவர் பண்ண போகிறாங்க இந்த வருஷம் முடிவில். ஸோ நூற்றி ஐம்பது சதவீதம் இவங்களுடைய பஸ் உற்பத்தி அடுத்த ஆண்டு பெருக இருக்கிறது. இது அந்த நிறுவனத்தோட தகவலாக நான் இங்கு பதிவு செய்கிறேன். இவங்க இந்த புதிய தொழிற்சாலை ஹைதராபாத்தில் உருவாகிட்டு வருதுன்னு சொல்கிறேன் இல்லையா, அந்த புதிய தொழிற்சாலையோட மொத்த கெப்பாசிட்டி வருஷத்துக்கு பத்தாயிரம் எலக்ட்ரிக் பஸ் தயாரிக்கக்கூடியதாக இருக்கும். மிக பிரம்மாண்டமாக இருக்கும். அதனால் கவர்மெண்ட்டோட நாற்பதாயிரம் பஸ்ஸஸில் யார் ஃபாஸ்ட்டாக டெலிவரி பண்ண முடியும்னா அப்போ இவங்களுக்கு கொஞ்சம் அப்பர் ஹேண்ட் இருக்க வாய்ப்புண்டு. இவங்க கைவசம் தற்பொழுது எட்டாயிரம் பஸ்களுக்கு ஆர்டர் இருக்கிறது. இந்திய எலக்ட்ரிக் பஸ் மார்க்கெட்டில் இவங்களுடைய மார்க்கெட் ஷேர் முப்பத்தி நான்கு சதவீதமாக இப்பொழுது இருக்குது. ஏறக்குறைய இவங்க தான் டாப் பர்ஃபார்மன்ஸ்னு சொல்லலாம். எதிர்வரும் காலங்களில் இவங்களுடைய தொழிற்சாலை, புதிய தொழிற்சாலை வர வர இவங்களுடைய மார்க்கெட் ஷேர் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. நம்மளுடைய இந்தியன் ரோட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி புதிய மாடல்களை ரிலீஸ் பண்ண இருப்பதாக சொல்கிறாங்க. இவங்க எலக்ட்ரிக் டிப்பர் கூட சப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏறக்குறைய நூற்றி ஐம்பது எலக்ட்ரிக் டிப்பர் இப்பொழுது பல்வேறு மைனிங் தொழிற்சாலைகள் அங்கெல்லாம் இயங்கிட்டு வருது இவங்களது.
போன வருஷம் ஏறக்குறைய முந்நூற்றி எழுபது ரூபா எழுபத்தி நாலு வரையும் டவுன்ஃபால் டச் ஆன ஷேர் இன்னைக்கு ஆயிரத்தி அறநூறு ஆயிரத்தி எழுநூறுக்கு மேலே போயிட்டுருக்கு. கண்டினியூஸாக வந்து இவங்க இம்ப்ரூவைஸ் பண்ணிட்டு வராங்க அவங்களுடைய ப்ரொடக்ஷனை. ஸோ எதிர்வரும் காலங்களில் அதிகமான உற்பத்தியை கொடுத்து சிறந்த லாபம் ஈட்டி அவங்களுடைய பங்குதாரர்களுக்கு, ஒலெக்ட்ரா க்ரீன்டெக் பங்குதாரர்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்க கொடுப்பாங்கன்னு நம்பலாம். மேலும் இப்போ வந்து இவங்களுடைய விஸ்தாரம் பண்ணுறதால they may come back to their shareholders for capital rights issue கொடுக்குறதாவோ இல்லை கியூஐபிஓ இல்லை வேறு ஏதாவது மோடோ, எய்தர் அவங்களுடைய ஈக்விட்டி ஷேர் ஹோல்டர்ஸ்க்கோ இல்லைன்னா ப்ரைவேட் இன்வெஸ்டர்ஸ் எதன் மூலமாகவோ அவங்க கேபிட்டலை, மூலதனம், இவங்களுடைய விஸ்தாரத்திற்கு தேவையான மூலதனத்தை உள்ளே கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. அதனால் எக்ஸிஸ்டிங் ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு ரைட்ஸ் இஷ்யூ வந்தால் கூடுதல் லாபம். ஸோ எதிர்வரும் காலம் ஒலெக்ட்ராக்கு நன்றாக இருக்கும் என்று நம்பலாம். தாங்கள் சிறந்த ஃபினான்ஷியல் அனலிஸ்ட், கன்சல்டன்ட் ஆகியவர்களை அணுகி இந்த பங்கை பற்றி நன்கு தெரிந்து ஆராய்ந்த பின் இந்த பங்கில் முதலீடு செய்யலாம் என்று வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.